ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பட்டையிலேயே ரெண்டு வகை இருக்குது. சுருளாக இருக்கிற பட்டை தான் ஏகப்பட்ட மருத்துவ குணம் நிறைஞ்சது. சாதாரண பட்டையை விட இந்த மாதிரி சுருள் சுருளாக இருக்கிற இந்த பட்டை தான் மருத்துவ குணம் நிறைஞ்சதாக பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சுருள் சுருளாக இருக்கும். சாதாரண பட்டை வந்து இந்த மாதிரி தட்டையாக இருக்கும். இதை விட அந்த சுருளாக இருக்கிறது தான் மருத்துவ குணம் நிறைஞ்சது. அதை பொடி பண்ணி வச்சுட்டு நாம் சளி, இருமல் அந்த மாதிரி டைமில் லைட்டாக தேன் கலந்தும் இதை சாப்பிட்லாம். கஷாயம் வைக்கிறப்பவும் இதை கலந்து சாப்பிட்டுட்டு வர்றப்ப நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். தேவையில்லாத கொழுப்பு, கெட்ட கொழுப்பு உடம்புல இருக்கிறத கரைக்கக்கூடிய தன்மை இந்த சுருள் பட்டைக்கு உண்டு. சளியையும் கரைக்கிறதுக்கு கஷாயம் வச்சு, என்ன கஷாயம் வைக்கிறதா இருந்தாலும் இந்த ப தூள் பட்டையுமே சுருள் பட்டையுமே கொஞ்சமாக அந்த பொடியை எடுத்து கஷாயத்தில் கலந்து கொதிக்க வச்சு குடிக்கிறப்ப அதுவும் நல்ல ஆரோக்கியத்தை தரும். உடம்பு ஆரோக்கியத்துக்காக.